நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 3ஆம் திகதி மாலை 7:21. இந்த ரெக்கார்ட் பண்ணும்போது, இந்த வீடியோ ரெக்கார்ட் போது 7:21. இவை எனக்கு வந்த கடிதங்களிலே நான் பதில் அனுப்பாமல் இருக்கின்ற கடிதங்கள் இவ்வளவுமே வந்த கடிதங்கள் தான். நீங்கள் பார்க்கலாம், எல்லா கடிதங்கள் உடைச்சி வச்சிருக்கிறேன். இவை அனைத்துமே பொதுமக்களுக்கு பகிரப்படும். சில விடயங்கள் வந்து சில பேர் பேர்கள் அதையெல்லாம் மறைச்சு போட வேண்டியிருக்கும், டிஃபமேஷன் வருமன்றதுக்காக. அது தவிர நான் உங்களுக்கு காட்டுற நிலத்திலையும் இது காட்ட சரியில்லை, நிலத்திலையும் எக்கச்சக்கமான ஃபைல் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆகவே இல்லை, ஒரு 5 வருடங்கள் இருக்க போகின்ற இந்த பாராளுமன்ற பதவியில பொதுமக்களுக்கு ஏதாவது செய்து காட்டி விட்டு தான் போக வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட அவாவின் அடிப்படையில் தான் இந்த சேலஞ்சை நான் எடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தேன். நான் இன்றைய தினம் இப்படி ஒரு இவ்வளவு பக்கத்தில் அந்த 1 2 3 4 5 6 6 பக்கத்துல அந்த சொந்த கையால் எழுதப்பட்ட கடிதங்கள் அதை நான் தரேன். நான் நீங்கள் நினைக்கலாம் நான் பொய் சொல்லுகிறேன் என்று. சொந்த கையால் எழுதப்பட்ட கடிதங்கள், சரிதானே? ரைட். இந்த கடிதம் என்ன பிரச்சனை என்றால், இந்த கடிதத்தை வந்து நான் இதுல ஒரு வசனம், நான் ரெக்கார்டட் வீடியோ என்றால் என்றபடியால் பரவாயில்லை, ஒரு வசனம் மாறி வாசிக்கப்பட்டாலும் வழக்குகள் விழுந்து நான் நீதிமன்றத்துக்கு போறது மட்டுமில்லை, ஜெயிலுக்குள்ள போய் வரையில்லாத நிலைமைக்கு வரலாம். ஆகவே என்ன சம்பந்தப்பட்ட எழுதிய நபர் உண்மை உள்ள சமூக நலன் விரும்பி என்றுதான் எழுதியிருக்கிறார். அவ்வளவுதான் அவர்களுடைய. ஆனால் எழுதின ஒரு பெண், அதால நான் அவ பேசலை. ஏனென்றால் ஒரு பெண்ணாக இருப்பதால நான் அவ பேசுறதோ இல்லாட்டி அவ ஏன் தன்னுடைய பெயரை வெளிப்படுத்திருந்தால் இப்படியான விடயங்களை வெளிப்படுத்துறதுக்கு மிகவும் கஷ்டம். அது எங்களுடைய சமூகத்துல இப்படியான ஒரு விடயத்தை ஒரு பெண்ணொரால் வெளிப்படுத்தினா அதுக்கப்புறம் அந்த பெண் உயிர் வாழ்றதே பெரிய கஷ்டம். ஆகவே இந்த விடயம் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே எவ்வாறு திட்டமிட்டவாறு பாலியல் வியாபாரம் செய்யப்படுகின்றது என்பதற்குரிய ஆதாரபூர்வமான பதிவு. என்ன கவலை என்றால், இப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர் என்னோட கதைத்திருந்தால் அல்லது என்னுடைய பர்சனலா என்ன அப்ரோச் பண்ணி அவர்கள் என்ன பாதுகாப்பு கேட்டிருந்தால் எனக்கு அவருடைய பாதுகாப்பு இல்லாமல், ஆனால் இப்படி அதான் பிரச்சனை எங்களுடைய சமூகத்துல. இப்ப லண்டன்ல என்றால் இப்படியான ஒரு முறைப்பாட்டை யாருமே வைக்கலாம். வச்சா லண்டன் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும், லண்டன் போலீசார் பாதுகாப்பு கொடுப்பார்கள். ஆனால் இப்படியான ஒரு முறைப்பாட்டை இலங்கையில, அதுவும் ஸ்பெஷலா யாழ்ப்பாணத்துல ஒரு பெண் வைக்கலாமான்னு கேட்டால் இல்லை, நீங்க வச்சு கஷ்டப்பட வேண்டாம்.
ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். உங்களுடைய கடிதத்தை நான் வாசிக்கிறேன். இதுல பேர்கள் இல்லாதபடியால் பரவாயில்லை, நான் சும்மா காட்டுறேன் நான் உங்களுக்கு. பட் இதுல உங்களுடைய பேர் இல்லாதபடியே நான் இதை காட்டுறேன். இது வந்து மொட்டை கடிதமாகத்தான் வந்தது. மொட்டை கடிதம் என்று சொல்வதை விட இதுக்கு அட்ரஸ் இருக்கவில்லை. ஆனால் 19/3/2025 இந்த கடிதம் எனக்கு எழுதப்பட்டிருக்கிறது. பழைய கடிதங்களும் வாசிக்கிறேன். அந்த இதுன்ற முக்கியத்துவமான ஓர்டரோட இதுதான் யாழ்ப்பாணத்தின் நிலைமை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கடிதங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஈனா அர்ச்சுனா சரியாக எழுதப்பட்டுள்ளது. 19/3/2025, இப்ப 4ஆம் மாதம் 4ஆம் தேதி இன்றைக்கு 19/3, சமூக ஆர்வலர் யாழ்ப்பாணம். இந்த கடிதம் எழுதியவருக்கு என்னுடைய பேரையும் எழுதி தன்னுடைய பேரையும் எழுதுகின்ற ஒழுங்குகள் தெரிந்திருக்கிறது. ஆகவே யாரோ ஒருவர் படித்தொருவராக இருக்கலாம். தலையங்கம் இவ்வாறு இருக்கிறது. பெண்களை பாலியல் தொழிலுக்கு வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்துவது தொடர்பானது. அண்மையிலே ஒரு சில விடயங்கள் பெண்கள் சார்பாக ராமநாதன் அர்ச்சுனா புலவிடுகிறார், பெண்களை எல்லாம் மதிக்கிறார் இல்லை என்று பெண்ணியம் பேசுற ஒரு சில பேர் குமுறி, அது பிறகு பாராளுமன்றத்திலேயும் கதைக்கப்பட்டது. சில விடயங்களை நான் கதைக்கல, ஆதாரங்கள் இல்லாம நான் கதைக்கிறேன். இந்த விடயங்கள் எனக்கு ஒரு 3-4 தடவை தொலைபேசி அழைப்பு மூலமாக 1-2 பேர் என்னுடன் கதைத்திருந்தார்கள். ஆனால் இவரா அவரா தெரியவில்லை. ஆனால் ஒரே வகையான முறைப்பாடு. நான் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அதுக்கு முக்கியமான காரணம், இப்ப நாங்கள் பெருசாக எடுத்து அந்த பெண்ணை நான் வர சொன்னால் இது சில நேரம் திட்டமிட்ட ட்ரப்பா இருந்தாலும் எனக்கு பிரச்சனையா போயிடும். நீங்க வாங்கோ, கதைக்க வேணும், உங்களோட அட்ரஸ் தாங்குவோமான்ட்டு நான் போய் இப்ப கௌசல்யாவோட போனா கூட சில நேரங்கள்ல அவைகள் பிழையாக பாதிக்கப்பட்டு, ஸோ இந்த இப்படியான பாலியல் பெண்கள் சம்பந்தமான விடயங்களை தொடுற பக்கங்கள்ல நானும் கொஞ்சம் பயமா இருக்கிறேன் தான் உண்மை. ஏன்னா இலங்கையின் போலீஸ் துறை அப்படி, நீதித்துறை சரியாக இயங்குகிறது, ஆனால் போலீஸ் துறை அப்படி. இப்ப எனக்கு ஒரு ஆசை, இந்த கடிதத்தை கொண்டே ஒரு நீதிபதிகிட்ட கொடுக்கணும் என்று. ஆனால் அந்த நீதிபதி எப்படி அதை எடுத்துக்கொள்வாரோ எனக்கு தெரியாது. ஆகவே இதை நான் மேலோட்டமாக மக்களுக்கு சொல்லுகிறேன். இதுல வார ஆக்களுடைய பேர்களையோ எதையுமே நான் வாசிக்க விரும்பவில்லை. நீங்கள் இதை கேட்டு பார்க்கலாம். ஐயா, யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் என்றதுக்கு வாசிக்கும் என்று இருக்கு. வசிக்கும் சமூக ஆர்வலரான நான் பின்வரும் செயற்பாடுகளை தமது கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். இதன் மூலம் பெண்கள் பாதிக்கப்படுவது தடுக்கப்படும் என்ற நோக்கில் தான் இந்த விடயங்களை உரிய அமைச்சுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஈனா அர்ச்சுனா அவர்களிடமும் தெரியப்படுகிறேன். எனக்கு மாகாண சபை வந்து மாகாண சபையில சட்டம் எங்கட கைகளை இருக்குமாக இருந்தால் மதிப்புக்குரிய நீதிபதிகளோட உதவியோட இப்படியானதுக்கு என்னால் ஆக்ஷன் எடுக்க. ஆனால் மாகாண சபையும் இல்லை, ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்ல கதைச்சாலும் பிள்ளை. ஆகவே என்னால் கதைக்கிறார். பட் இதுல வாசிக்கிறேன். நான் பார்லிமெண்ட்ல கதைத்திருக்கக்கூடிய அடிப்படைகளுடைய கடிதம் தான் இது. 19/3/2025 எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமா எனக்கு தொலைபேசி மூலமா சொல்லப்பட்ட அடிப்படையில் தான் சில விடயங்களை நான் பாராளுமன்றத்தில் காய்ச்சினா அதுக்குரிய ஆதாரங்கள் தாராளமாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் மற்றும் மாதகல் மற்றும் பண்டத்தரிப்பு மற்றும் வவுனியா மற்றும் மோகமந்தை ஆகிய இடங்களிலிருந்து ஒரு கும்பல் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து அந்த வீடியோக்களை வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு விற்று பணம் சம்பாதித்து வருவதோடு அந்த வீடியோக்களை காட்டி மிரட்டி அதனை வைத்து இவர்கள் அந்த பெண்களை பல பேர் கூட உடலுறவு வைக்க மிரட்டி வருகிறார்கள். இவர்களுக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்கள் சொல் கேட்டு பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கும்பல் போதைப் பொருள், குழந்தை அளிக்கும் மாத்திரை, தடை செய்யப்பட்ட வெள்ளையாக வரும் ஊசி இவற்றை விற்று வருகிறார்கள். சட்ட ரீதியற்ற உடல் உறவு, நீண்ட பிராக்கெட்டுக்கு போட்டுக்கு நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடுதல், மாத்திரைகளை விற்பனை செய்வதோடு வறுமையில் இருக்கும் பிள்ளைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை தமது வேலை நிலையத்துக்கு வேலைக்கு எடுத்து அவர்கள் மேலும் அந்த மாத்திரைகளை பயன்படுத்தி பாலியல் தொழிலில் கட்டாயப்படுத்தி ஈடுபட வைக்கிறார்கள். அத்தோடு நிற்காமல் சட்டபூர்வமாக திருமணம் செய்யாமல் சமய முறைப்படி திருமணம் செய்து அந்த பெண்களுக்கு தெரியாமல் போதைப் பொருள் மற்றும் உடல் உறவு மாத்திரைகளை கொடுத்து, கொத்து என்றிருக்கு கொடுத்து அந்த பெண் சுயநினைவு இல்லாத நேரத்தில் உடல் உறவில் ஈடுபடுவதை வீடியோவாக எடுத்து தாலி கட்டிய மனைவி என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணை பாலியல் தொழில் வீடியோக்களை வைத்து மிரட்டி ஈடுபட வைத்து பணம் சம்பாதிப்பதோடு நிற்காமல் அவர்களை கொழும்பு, திருகோணமலை போன்ற இடங்களுக்கு அழைத்து சென்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் உடல் உறவில் ஈடுபட வைக்கிறார்கள். இதனை இவர்கள் குடும்பமாகத்தான் சேர்ந்து செய்து வருகிறார்கள். இதில் சில tamil அரசியல் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் சட்டத்தரணி மற்றும் அதுக்கு மேல ஒரு ஆள் பேர் எழுதியிருக்கு, நான் எழுதல, மற்றும் மருத்துவ விற்பனை முகாமையாளர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். ஒரு ஆள் எழுதியிருக்கு, நான் அதை எழுதல, அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிடும். ஆகவே அந்த சட்டத்தரணிகளை பற்றி சொல்லியிருக்கணும், அரசியல் கட்சி உறுப்பினர்களை பற்றி சொல்லியிருக்கிறோம், அதோட மருந்து விற்பனை செய்கிற முகாமையாளர்களையும் எழுதியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அதோட இன்னும் ஒரு சமூகத்திலே இன்னொரு உயர் தரத்தில் இருக்கிற ஒரு குழுக்கள் அந்த பேரையும் எழுதியிருக்கு. நான் அதை வாசிக்கல, வாசிச்சா பெரிய பிரச்சனையா போயிடும். இக்கும்பல் பாதிக்கப்பட்ட பெண்களுடன் ஒருவருடைய பேர் எழுதப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மிக பிரபல்யமான ஒருவருடைய பெயர், நம்பிக்கைக்குரிய ஒருவருடைய பெயரை எழுதியிருக்கிறார்கள். மற்றும் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்கள் தான் தாங்கள் தங்களை எதுவும் செய்ய முடியாது, இப்ப இருக்கும் அரசாங்கம் தங்களை எதுவும் செய்யாது, தங்களுக்கு போலீஸ் செல்வாக்கு இருக்கிறது என்று மிரட்டி வருகிறார்கள். இதற்கு என்னிடம் ஆதாரங்கள் உண்டு, ஆதாரங்கள் ஒன்றுகள் இருக்கு. அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சமூகத்துல ஒரு பெரிய நல்ல பேர் ஒருத்தருடைய பேரையும் எழுதி அனுரகுமார திசாநாயக்கன் யாழ்ப்பாண சமூகத்திலிருந்து ஒரு பேர் எழுதியிருக்கு. நான் வாசிக்கவே மாட்டேன், வாசிச்சா நான் செத்ததுக்கு சமன் அந்த பையன். இந்த கும்பல் கடைசியாக அந்த நான் சொன்ன ஒரு ஆள் பெரியவருடைய பேர், அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்வதாக கூறி ஒரு பெண்ணை சட்டத்தரணி உட்பட 5 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு, அதாவது அந்த பெண்ணுக்கு போதைப் பொருள் கொடுத்து அந்த பெண் சுயநினைவு இல்லாத நேரத்தில் வீடியோ எடுத்து அந்த பெண்ணிடம் நிறைய காசு நகைகளை மிரட்டி வாங்கினார்கள். அந்த வீடியோவை வைத்து மிரட்டி கடைசியாக அந்த பெண் இளவாலை போலீசுக்கு போக tamil தேசிய கட்சி உறுப்பினர் தலையிட்டு இவனின் மச்சான் நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை சட்டபூர்வமாக இல்லாமல் சமய முறைப்படி திருமணம் செய்து வைத்துவிட்டு அவன் மனைவி அந்த பெண்ணுக்கு தெரியாமல் சவுதி அரேபியாவுக்கு அனுப்பி வைத்துவிட்டு இப்ப பிள்ளையை காணவில்லை என்று தாய் பொய் சொல்லி குடும்பமாக சேர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள். எனக்கு தெரியல இப்படியான விஷயங்களை என்னென்று நாங்கள் கண்ட்ரோல் பண்றோம். ஆனால் இதுகள் லண்டன் அல்ல. ஆகவே என்னால் முடிந்தது இந்த கடிதத்தை உங்களுக்கு வாசித்து காட்டுவது மட்டும்தான். இந்த கும்பலை சேர்ந்தவர் சவுதி அரேபியாவில் இருக்கிறார். இவரின் விசா முடிந்ததும் ஊருக்கு வராமல் இருக்கிறார். இது தொடர்பாக சவுதி வெளிநாட்டு பணிமனைக்கு மின்னஞ்சல் அனுப்பியும் எதுவிதமான தகவலும் இல்லை. சரி சரி. இந்த நபர் தற்போது சவுதி அரேபியாவில் வைத்தியசாலையில் பணிபுரியும் கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண்ணை விரும்புகிறார். அந்த பெண்ணும் இவனின் எல்லா செயற்பாடுகளையும் அறிந்து தான் அவரை திருமணம் செய்ய போவதாக இலங்கையில் இருக்கும் அவன் மனைவியை தற்கொலை செய்ய சொல்லி மிரட்டி வருகிறார். நான் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பெண்ணே எழுதியிருக்கிறார் நினைக்கிறேன் அந்த கடிதத்தை. இவன் சவுதி சட்டத்திட்டங்களை மீறி குறித்த பெண்ணை சந்தித்தது பிழை. அதற்கு அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு உரிய முறையில் தெரிவித்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறித்த பெண் அடுத்தவரின் கணவனை டிக்டாக் மூலம் தொடர்பாகி பிடித்துவிட்டு அவன் மனைவியை அவருடன் சேர்ந்து மிரட்டுவது சரியா? இதற்கு ஒரு சரியான நியாயத்தை பெற்றுத் தருமாறு ஈனா அர்ச்சுனா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு குடும்ப பெண் தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கோம். அந்த பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பெரும்பாலும் இந்த 5 பேர் சேர்ந்து உடலுறவு கொண்ட கதைகளை ஒரு பெண் பாதிக்கப்பட்டு தாங்கி இல்லாம எழுதின கடிதம்னு நினைக்கிறேன். இந்த கும்பல் டிக்டாக் முகநூல் மூலம் சவுதி அரேபியாவிலிருந்து பல பெண்களை திருமணம் செய்வதாக சொல்லி வீடியோ கால் மூலம் அவர்களின் அந்தரங்க படங்களை கதைத்து எடுத்து அதனை விற்பனை செய்து வருகிறார்கள். இவற்றை கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பின்னணியில் தான் செய்கிறார்கள் என்று சொல்லி மிரட்டி வருகிறார்கள். இப்போ உங்களுக்கு விளங்கும் என்ன? இவர் கடைசியாக சவுதியில் குவைத்தில் பணிபுரியும் 2 பெண்களை டிக்டாக் மூலம் தொடர்பு கொண்டு தற்போது தமது தொடர்புக்கு எடுத்து வீடியோ கால் கதைத்து திருமணம் செய்வதாக கூறியிருக்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே பல தடவை சமய முறைப்படி திருமணம் செய்தவர். ஒரு ஆளுக்கு எதிராக ஒரு பெண் எழுதியிருக்கு. நினைக்கிறேன் கணவன் மனைவிக்கு எதிராக அந்த மனைவி பாதிக்கப்பட்ட ஒரு வழியும் இல்லாம எனக்கு எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன்.
இந்த கும்பலால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த வகையில் 10 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரியாமல் எவ்வளவு என்று தெரியாது. இந்த கும்பல் 2023-1-27 தான் இலங்கையிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு போனவர்கள். ஸோ இது 27ஆம் தேதி சவுதி அரேபியா போனாக்களை பார்த்து பிடிக்கலாம், உண்மையான ஒரு அரசாங்கம் இருந்தா. சரி, நான் இதை வெளியில் கொண்டு வர நினைத்தால் என்னை கொலை செய்வேன் என்று சவுதி இலக்கத்திலிருந்து எனக்கு கொலை மிரட்டல்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால தன்னுடைய சொந்த பேரையும் இதையும் போடல. இந்த பெண்மணிகளை பார்த்தா உங்களுக்கு விரும்பினா என்னோட தொடர்பு கொள்ளலாம். நான் 1000% உங்களுடைய அடையாளத்தை பாதுகாப்பேன். அது 100% நீங்கள் நம்பலாம். என்ன இக்கும்பலில் முக்கியமானவர்கள் தற்போது சவுதி அரேபியாவிலும் மீதி பேர் இலங்கையிலும் இருக்கிறார்கள். சவுதியில் நிற்பவரிடம் தான் முழு ஆதாரங்களும் இருக்கிறது. இங்கிருக்கும் இவர்களை கும்பலைச் சேர்ந்தவர்கள் மேல் முறைப்பாடு கொடுக்க முற்பட்டால் தாங்கள் வீடியோக்களை வெளிவிடுவோம் என்று மிரட்டி வருகிறார்கள். இக்கும்பலைச் சேர்ந்த சவுதியில் இருக்கும் தலைவர்களை இலங்கைக்கு கொண்டு வர சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாரும் முறைப்பாடு தருவோம். நான் இவ்விடயங்களை வெளியில் கொண்டு வந்தால் என் மரணம் குறித்த சட்டத்தரணி பிரபல வர்த்தகர் சவுதியில் இருக்கும் இந்த கும்பலைச் சேர்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண் தான் முழு காரணம். சட்டத்தரணி வர்த்தகர் சவுதியில் இருக்கும் இந்த கும்பலைச் சேர்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண் தான் முழு காரணம். இவர் என்னையும் பாதிக்கப்பட்ட பெண்களையும் தாங்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரவின் ஆட்கள் உங்களை கொன்று விடுவோம் என்று மிரட்டி வருகிறார்கள். தாங்கள் பெண்களுடன் டிக்டாக் மூலம் தொடர்பாகி ஏமாற்றி வீடியோக்களை எடுப்பது சவுதி இளவரசனுக்கும் தெரியும். இந்த வீடியோக்கள் தாங்கள் சவுதி இளவரசனுக்கு தான் எடுத்து கொடுக்கிறோம் என்று சவுதியில் இருந்து இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். நல்ல கதை. பணிப்பெண்ணாக வைத்தியசாலை வேலைக்கு இலங்கையில் இருந்து போய் சவுதியில் வேலை செய்யும் பெண்களை இக்கும்பல் டிக்டாக் மூலம் ஏமாற்றி வருகிறார்கள். இவர்களை திருமணம் செய்வதாக கூறி சவுதியில் இருக்கும் பெண்கள் சிலரை பாலியல் தொழிலில் ஈடுபட வைக்க முயற்சிகள் செய்து வருகிறார்கள். இந்த பெண்களில் ஒரு பெண் அவர்கள் சவுதியில் இருந்து செய்யும் சகல செயலுக்கும் உடந்தை. அவள் கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண். அவள் தன் கணவன் என்று பொய் சொல்லி அந்த கும்பலுக்கு ஆதரவாக செயற்படுகிறாள். அந்த கும்பலைச் சேர்ந்த சவுதியில் இருக்கும் நபர் ஒரு அவருடைய பேர் எழுதப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு, உடனும் தொடர்பில் இருந்தது குறிப்பிடத்தக்கதாம். அவருடைய ஒரு என்ன நீங்க கெஸ் பண்ணுங்க, அவருடைய ஒரு அவருடைய தொடர்பில் இருந்தோ குறிப்பிடத்தக்கதாம், அதை நீங்க கெஸ் பண்ணுங்க. இக்கும்பலை சேர்ந்தவர்கள் தாங்கள் முகநூலில் போட்ட மிரட்டல் பதிவுகளை அழிக்க கேம்ஸ் லிங்க் அனுப்பி அதன் ஊடாக முழு ஆதாரங்களையும் அழித்து வருகிறார்கள். பயங்கர நெட்வொர்க்கா நெட்வொர்க். இந்த கும்பலால் சாவகச்சேரி நெல்லியடி வாசிக்க சாவகச்சேரி நெல்லியடி கோப்பாய் அச்சுவேலி கிளிநொச்சி மட்டக்களப்பு திருகோணமலை மன்னார் நாவற்குழி வடலியடைப்பு விளான் ஐயோ விளான், மாதகல் போன்ற இடங்களில் இருக்கும் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 10க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பெண் எழுதியிருக்கிறார் தானே, சோ இருக்கலாம். தயவு செய்து இந்த கும்பலை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்தால் அல்லது தொடர்பாக அனுரவின் அரசாங்கம் இவர்களை சவுதியில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கும் என்றால் எம்மிடம் உள்ள ஆதாரங்களை தருகிறோம். இவர்களால் இனி யாரும் பாதிக்காமல் இருக்க தாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மக்களின் பிரதிநிதி என்ற வகையில் என்று இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவுடன் தாங்கள் பெண்களை வலுக்கட்டாயமாக பாலியல் தொழில் ஈடுபடுத்துகிறோம், போதைப் பொருள் விற்பனை செய்கிறோம், தாங்களின் சட்டவிரோத தொழிலுக்கு போகும் அனுரவின் ஆதரவு இருக்கிறது என்று சவுதியில் இருந்து சொல்லும் இக்கும்பல் மீது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் தாங்கள் கேட்க வேண்டும். என்னிட கேட்கட்டுமா பாராளுமன்றத்தில்? விட்டு நான் கதைக்க முடியலடா. சரி, அது இதாலதான். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா? இல்லை பேசாமல் விட்டு விடுவீர்களா? இல்லை இது நமக்கு என்ன என்று, அல்லது இதுக்கு இப்ப இருக்கும் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வியை நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக கேட்க வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக நான் பெரியார் சொன்னேன், அவரை சந்திக்க முற்படும் வேளை எனக்கு சந்தர்ப்பம் இதுவரை கிடைக்கவில்லை. ஒரு பெரியார் சமூகத்துல உண்மையாகவே பெண்களால் விரும்பப்படுகிற ஒரு பெரியார் என்று பெரிய ஒரு ஆள் இருக்கிறார். அவரை சந்திக்க உண்மையாகவே அந்த பிரதேசத்து மக்கள், முக்கியமாக பெண்கள் எல்லாம் அவர்கள் அவ்வளவு சரியான பாசமும் விருப்பமும் நம்பிக்கையும் உள்ள நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள். அவரை சந்திக்க ட்ரை பண்ணியும் இந்த பெண்மணிக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் அவருடைய பேரை சொல்லவில்லை, ஏனென்றால் அது பாதிப்பாக போகலாம் எனக்கு. இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அலுவலகம் மக்கள் தொடர்பு பிரிவுக்கு தெரியப்படுத்த 0112354550, 0112354354, 0114354354 என்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டும் பயனில்லை. இதனை ஒரு பொருட்டாக கருதாமல் என் தொடர்பை துண்டித்து விட்டார்கள். சவுதியில் இருக்கும் இவர்களை இலங்கைக்கு எடுத்து இவர்கள் போனினை பறித்தால் பல பெண்களின் வீடியோக்கள் வெளிவரும். இக்கும்பலைச் சேர்ந்த இலங்கையில் தற்போது இருப்பவர் 5ஆம் வகுப்பு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து மக்களால் பிடித்துக் கொடுக்கப்பட்டு சிறையில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குளூஸ். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் இந்த பிரச்சனையை கவனத்தில் எடுத்து பல பெண்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவீர் என்ற ரீதியில் தங்களுக்கு இந்த கடிதத்தை தருகிறேன். நன்றி என்று உண்மையுள்ள சமூக நலன் விரும்பி என்று இவ்வாறு சைன் வைக்கப்பட்டும் இருக்கிறது. இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய இப்போதைய நிலைமை. ஸோ இந்த விடயங்களை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கும் போது சட்டத்தரணி சுவஸ்திகா அருண்.